பத்தாண்டுக்கு மேலாக சிறை தண்டனையை அனுபவித்து வருகிற அனைவரையும் விடுதலை செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து இங்கே நடந்து கொண்டிருக்கின்ற இந்த ஆர்ப்பாட்டத்தினை ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கிற தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியினுடைய தலைவர் பெருமதிப்பிற்குரிய அண்ணன் ஷெரீப் அவர்களே, உணர்வோடு இந்த போராட்டத்திலே பங்கேற்றிருக்கிற தலைவர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பு நிறைந்த வணக்கம். வேலூர் சிறையிலே நான் இருந்தபோது கேரளாவை சேர்ந்த விஜயன் என்பவர் என்னிடத்தில் வந்து ஒரு உதவி கேட்டார். என்ன நான் உங்களுக்கு செய்யணும் என்று கேட்டேன். எப்படியாவது என்னை எங்க ஊர் சிறைக்கு மாற்றிருங்க, இந்த தமிழ்நாட்டிலிருந்து கேரள சிறைக்கு மாற்றிருங்க. ஏன்னு கேட்டேன். எங்க ஊர்ல ஏழு ஆண்டுகள் தண்டனை அனுபவிச்சாலே விடுதலை செஞ்சிடறாங்க. இங்க நான் வந்து பதினாலு ஆண்டுகள் ஆயிடுச்சு. எப்படியாவது எங்க ஊர் சிறைக்கு என்னைய மாற்றி அனுப்பிட்டீங்கன்னா நான் விடுதலை ஆயிடுவேன் என்று சொல்றாரு. அப்ப அருகில் இருக்கிற மாநிலங்கள்ல ஆண்டுதோறும் இது நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஏழு ஆண்டு கர்நாடகாவில் பத்து ஆண்டு தண்டனை அனுபவித்தவர்கள், ஆந்திராவில் இது போன்ற விடுதலை தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிறது. இங்கேயும் நடந்தது. திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் பேரறிஞர் அண்ணா பிறந்த நாள், இது போன்ற முக்கியமான தலைவர்களுடைய பிறந்த நாள், அதை முன்னிட்டு விடுதலை செய்யப்பட்டது வழக்கமாக இருந்தது. ஆனால் இப்போது ஆளுகிற அரசு எங்களுடைய கொள்கை முடிவு அது அல்ல என்று மறுக்கிறது.
சிறை விதியிலே ஒரு நன்னடத்தை என்று இருக்கிறது. இப்ப அது எதுக்காக இருக்கிறது? ஒரு தண்டனை பெற்று வருகிற ஒருவன் அந்த தவறை உணர்ந்து வருந்தி திருந்தி மிக ஒழுக்கமாக நல்ல முறையில் நடந்து கொண்டிருந்தால் அவனுடைய தண்டனை குறைத்து அவனை விடுதலை செய்வதற்கான வாய்ப்பு தான் அந்த நன்னடத்தை விதி. அப்ப நீ தண்டனை விட்டு உள்ள வந்த சாகிற வரை உள்ளே கிடக்கணும் என்றால் நான் எப்படி இருந்தா எனக்கு என்னன்னு ஆயிடுவேன். அது நன்னடத்தைங்கிற விதியே ஒண்ணு தேவையில்லை. தண்டனை என்பது ஒருவன் தான் செய்த தவறுக்கு வருந்தி திருந்தி மறுபடியும் வாழ வாய்ப்பளிப்பதற்கு பேர் தான் தண்டனை. ஒருத்தர் சாகிற வரை உள்ளே கிடக்கணும் அப்படின்னா அது தண்டனை அல்ல. மரணம் எந்த ஒரு குற்றத்துக்கும் தீர்வு ஆகாது, அது தண்டனை அல்ல, அது அது முடிவு. அதனாலதான் நம்ம மரணம் யாருக்கும் தண்டனையாக வேண்டாம், தண்டனையே வேண்டாம்னு சொல்லல, மரணம் தண்டனையாக வேண்டாம் என்று போராடுறோம். அதை போல ஒருவன் செய்த தவறை வருந்தி திருந்தி விட்ட பிறகு அவனை ஆயுள் முழுக்க சிறையிலே அடைத்து வைத்து கொடுமைப்படுத்துவது என்பது மனித மாண்பிற்கே எதிரானது என்பதால் தான் நாம் பத்தாண்டுகளுக்கு மேலாக சிறை தண்டனை அனுபவித்து வருகிற அனைவரையும், கைதியில் இஸ்லாமிய கைதி, இந்து கைதி, கிறிஸ்தவ கைதி என்று நாம் கேட்கல, அனைவரையும் விடுதலை செய்யுங்கள் என்றுதான் சொல்றோம். தம்பி உமர் குறிப்பிட்டது போல நாங்கள் கோவை சிறையில் இருக்கும்போது பார்த்தோம். ஐயா வீரப்பன் அவர்களுடைய அண்ணன் அப்போதே அவர் கெஞ்சுவார். அப்பவே அவர் வயது அதிகமாயிடுச்சு. நான் மதுரை சிறையில் இருக்கும்போது ஒருவரை எண்பது வயசுல கொண்டாந்து சிறையில் அடக்கிற அடைக்கிறாங்க. அவர் எண்பது வயசுல அவரால் நிமிர்ந்தே நடக்க முடியாது, ரொம்ப முதுகு வளைந்து இருக்கக்கூடிய ஒருவர். அவருடைய தேவைகளை அவரே செய்து கொள்ள முடியாத ஒரு நிலையில் இருக்கிறவரை அடைக்கிறாங்க. எல்லா சிறைகளுக்கும் போறோம், அங்கே இருக்கிறவர்களை நம்ம தம்பிகளை சந்திக்க போறோம். ஒவ்வொருவரும் நம்மளோட முறையிடும் போது இரண்டு சிறுநீரகம் பழுதானவர்கள், அதிகமாக சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டவர்கள், பல்வேறு சிரமங்களுக்கு ஆளாகி இருக்கிற சிறையாளிகள், அதெல்லாம் மிகுந்த மன வருத்தத்தை தரக்கூடியதாக இருக்கிறது. கோவையில் இதை போல பத்தாண்டுகளுக்கு மேலே தண்டனை அனுபவித்த அனைவரையும் விடுதலை செய்ய வேண்டும் என்று நாங்கள் போராடிய போது எண்ணற்ற தாய்மார்கள் தங்கைகள் வந்து ஒரு பெண்ணை அறிமுகப்படுத்தி கல்லூரியில் படித்துக் கொண்டிருக்கிறார்கள்னா, கை குழந்தையா இருக்கும்போது உள்ளே போனவர் எப்படியாவது அவர் வெளியிலே வருவதற்கு நீங்கள் எல்லாம் போராடி ஒரு வழி செய்யுங்கள் என்று கெஞ்சும் போது அது என்ன சொல்வதென்றே தெரியாத ஒரு நிலை. அண்ணன் ஜவஹர்லால் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தபோது போன முறை பல தளங்களில் நாம் இந்த பத்தாண்டுக்கு மேலே சிறை தண்டனை அனுபவிக்கிற அனைவரையும் விடுதலை செய்யுங்கள் என்ற கோரிக்கையை வைத்து போராடினோம். அந்த கருத்தை நீங்கள் வலியுறுத்தி முதல்வரிடம் பேசுங்கள் என்று சொன்னபோது அண்ணன் அவர்கள் வலியுறுத்தியதற்கு எங்கள் கொள்கை முடிவு அது அல்ல என்று மறுத்து விட்டார்கள் என்று சொல்கிறார். இப்ப எல்லாமே கொள்கை அடிப்படையில் தான் இங்கே இயங்குகிறதா என்றால் அதற்கு பதில் இல்லை.
இந்த நாட்டில் மாநகராட்சி பள்ளியில தமிழ்ல படித்துக் கொண்டிருந்தது நமது பிள்ளைகள். அதை எடுத்துட்டு முழுக்க ஆங்கில வழி கல்வியா மாறிட்டது. அது கேட்டா பெற்றோர்கள் விரும்புகிறார்கள் என்று சொல்கிறார்கள். பெற்றோர்கள் விருப்பப்படிதான் நடக்குது என்றால் எந்த பெற்றோர் சாராய கடை திறந்து பிள்ளைகள்லாம் குடிக்கணும்னு நினைக்கிறான், அது எந்த பெற்றோரின் விருப்பப்படி நடக்குது என்றால் அதற்கு பதில் இல்லை. எல்லாமே கொள்கைப்படிதான் நடக்கிறது என்றால் இதுவும் கொள்கைப்படி நடக்கலாம். இது மனிதநேய அடிப்படையில் அணுகக்கூடிய ஒன்று, பார்க்கப்பட வேண்டிய ஒன்று. அந்த அடிப்படையில் தான் நம்ம இந்த கோரிக்கையை வைத்து பத்தாண்டுகளுக்கு மேலே சிறை தண்டனையை அனுபவித்து வருகிற அனைத்து சிறையாளிகளையும் நீங்கள் கருணை அடிப்படையில் விடுதலை செய்ய வேண்டும். இது இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் நடக்கவில்லை என்றால் அதை பற்றி பேசலாம். ஆனால் அருகில் இருக்கிற சகோதர மாநிலங்களான கேரளாவில், கர்நாடகாவில், ஆந்திராவில், எல்லா மாநிலங்களிலும் இது நடக்கிற போது தமிழ்நாடு அரசு, தமிழக முதல்வர் இதை பரிசீலிக்க வேண்டும். வருகிற செப்டம்பர் பதினைந்து பேரறிஞர் அண்ணா அவர்கள் பிறந்த நாளை முன்னிட்டு நீங்கள் அவர் பெயரிலே இருக்கிற கட்சியை வைத்து ஆட்சி செய்து கொண்டிருக்கிற ஒருவர் அண்ணா அவர்களுடைய பிறந்த நாளை பெருமைப்படுத்துகிறதற்கு ஒரு வாய்ப்பாக பத்து ஆண்டுகளுக்கு மேலே சிறை தண்டனை அனுபவித்துக் கொண்டிருக்கிற அத்தனை சிறையாளிகளையும் விடுதலை செய்ய வேண்டும் என்பதுதான். எங்க அண்ணன் ஷெரீப் அவர்கள் போராடுவதனால இது ஒரு இஸ்லாமிய கைதிகளுக்கான விடுதலைக்கு கோருகிறார்கள் என்று கருத வேண்டியதில்லை. அனைத்துக்கு அனைவரையும் விடுதலை செய்ய சொல்லித்தான் இந்த கோரிக்கை. அதை பல தளங்களில் நாம் தமிழர் கட்சி பல்வேறு போராட்ட வடிவங்களில் இதை இந்த கருத்தை வலியுறுத்தி போராடினோம். ஆனால் எந்த போராட்டத்திற்கும் அரசு செவி சாய்த்ததாகவோ கவனத்தில் எடுத்ததாகவோ தெரியவில்லை. சொன்னது போல தம்பி உமரும் சகோதரர் திருமுருகன் சொன்னது போல இதை ஒரு பெரிய அளவு போராட்டமாக அரசினுடைய கவனத்தை இழுத்து இது இதை செய்யவில்லை என்றால் ஒரு மிகப்பெரிய பின்னடைவு தேர்தல் அரசியலில் ஏற்படும் என்கிற அச்சத்தை ஏற்படுத்துகிற அளவிற்கு நாம் இந்த போராட்டத்தை முன்னெடுக்காத வரை அரசு தனது முடிவில் மாற்றத்தை கொண்டு வந்து விடுதலை செய்யும் என்கிற நம்பிக்கை எனக்கு இல்லை. இப்ப தம்பி உமர் சொல்லும்போது சொல்றான், பத்து ஆண்டுகள் ஆனாலும் இவர்கள் விடுதலையாக மாட்டார்கள் என்று. அதுல எனக்கு நம்பிக்கை இல்லை. அவ்வளவு காலம் நம்ம காத்திருக்க வேண்டியதில்லை. வேகமாக நம்ம உழைத்தால் இருபத்தி ஒண்ணுலேயே அதிகாரத்தை கைப்பற்றலாம், இருபத்தி ஒண்ணுலேயே எல்லாரையும் விடுதலை செய்யலாம். நீ இன்னும் பத்தாண்டுகளுக்கு காத்திருக்க சொன்னீங்கன்னா அது அது ரொம்ப அது இல்லை. மக்களின் பிரச்சனைகளை அரசு கையில் எடுக்காத போது அரசை மக்கள் கையில் எடுப்பதை தவிர, அதிகாரத்தை மக்கள் கையில் எடுப்பதை தவிர வேறு வழி இல்லை.
நாம என்ன ஒரு அதிகார பசி கொண்டு அலைகிறோம்னா என்ன இதா அதுக்கா? எல்லா பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு தானதான். அனைத்து துன்ப போட்டுகளுக்குமான சாவி ஆட்சி அதிகாரம் மட்டுமே அண்ணல் அம்பேத்கர் ஆட்சியாளர் மட்டுமே என்று சொல்றாருன்னா அது காரணம் தான். அதிகாரம் மிக வலிமையானதுங்கிறார். நாம அதை அடைந்து விட்டால் அனைத்தும் எளிமையானதுன்னு நினைக்கிறோம். அதனாலதான் இப்ப அங்க ஒரு போராட்டம் வள்ளுவர் கோட்டத்துல குறவர் சமூக மக்கள் நம்ம பெண்களுக்கு காவல்துறையின் மூலமாக இழைக்கப்படுகிற பாலியல் வன்கொடு வன்கொடுமையை தடுக்க அவர்களிடமிருந்து பாதுகாக்க போராடி கொண்டிருக்கிறார்கள். அங்கு ஒரு போராட்டம், இங்க ஒரு போராட்டம். தமிழ்நாட்டுல அதன் தலைநகர் சென்னையில மக்களின் உரிமைக்காக ஒரு தேவைக்காக ஒரு போராட்டம் நடத்தணும்னா அதுக்கு ஒரு இடம் இல்லை. ரெண்டே இடம் தான் இருக்கு. ஒன்று வள்ளுவர் கோட்டம், இல்லை இந்த சேப்பாக்கம். இந்த ரெண்டு இடங்கள் தான் மக்கள் நடமாட்டம் அதிகம் இல்லை, யாரும் கவனிக்க மாட்டான். அப்ப நின்று போராடக்கூட நிலமற்ற ஒரு இன மக்களாக நாம இருக்கிறோம், புறந்தள்ளப்பட்ட மக்களா இருக்கோம். இப்ப இதுல எல்லா வழியிலும் எல்லா பக்கங்களும் பிரச்சனை. முல்லை பெரியாற்றுல தண்ணின்னா நீ சிறுவாணி அணையில சிறுவாணியில அணை கட்டுவேங்கிறான், காவிரியில தண்ணின்னா மேகதாதுல அணையை கட்டுவேங்கிறான். எல்லா வழியிலையும் பிரச்சனை. அப்ப ஒட்டுமொத்தமாக ஒரு முடிவுக்கு வரணும்னா என் இந்த இது போல ஒரு நோக்கம் ஒன்றாக இருந்ததுன்னா இயக்கங்கள் ஒன்றாயிரும். இப்ப இந்த நோக்கத்திலிருந்து யாரும் மாறுபட முடியாது. பத்தாண்டுகளுக்கு மேல தண்டனை அனுபவிச்ச எல்லாரையும் விடுதலை செய்யணும்னு எல்லாருமே நினைக்கிறோம். அதனால நோக்கம் ஒன்னா இருக்கு, இயக்கங்கள் ஒன்னா இருக்கு, ஒரே இடத்துல நிக்குது. இப்படி உயர்ந்த நோக்கத்தை ஒன்றாக வைத்து நாம் எல்லோரும் இணைந்து இந்த வேலையை செய்து சிறை கொட்டடியில் வாடிக்கொண்டிருக்கிற நமது உறவுகளை விடுவிக்க விடுவிப்பதற்கு தொடர்ச்சியாக நாம் போராட வேண்டும். இந்த போராட்டத்தை முன்னெடுத்த என்னுடைய அன்பிற்குரிய அண்ணன் ஷெரீப் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நாம் தொடர்ச்சியாக நாங்கள் இந்த போராட்டத்தை முன்னெடுக்கும் போது நீங்களும் எங்களோடு இணைந்து நிற்க வேண்டும் என்று அன்போடு கேட்டு இந்த போராட்டத்தில் பங்கேற்ற உங்கள் அனைவருக்கும் எனது புரட்சிகரமான வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் சொல்லிக் கொள்கிறேன். உறுதியாக நாம் போராடி சிறை கதவுகளை திறந்து நமது உறவுகளை விடுதலை செய்வோம் என்ற நம்பிக்கையோடு கலைவோம். இன்னொரு நாள் இணைவோம். நன்றி, வணக்கம்.